மெட்ரோ பணிக்காக வைத்திருந்த இரும்பு கம்பிகளை திருடுவதை தடுத்த காவலாளிகள் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்திய மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். சென்னையை அடுத்த பெருங்குடி கந்தன்சாவடி கோவில் அருகே மெட்ரோ ரயில் திட்டப் பணிக்காக இரும்பு கம்பிகள் இருந்தன. இதனை கடந்த பிப்ரவரி பதினாறாம் தேதி ஆட்டோவில் வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் திருட முயன்றபோது தனியார் நிறுவன காவலாளிகள் தடுக்க முயன்றனர். அப்போது சாலைகளில் இருந்த கற்களை காவலாளிகள் மீது வீசி தாக்கினர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் முத்து, மணிகண்டன், சரத்குமார் ஆகிய மூன்று பேரை கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.